அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவன், உன்னை திருப்தியாய் போஷிக்கிற தேவன், உன் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை திருப்தியாய் போஷித்து உன்னை நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமன ஹோலதரி ஹந்துலி மனகதல போக்கபதி நீகந்தல கதன மாக்கபதி நீ மனகதலபோ ரிஹாலதலபோ சமனகதுரி ஹந்தூரி மனகதுரி ஹாலதலபா தீகந்தல கதன மாக்கபதி நீ மனகதல போஷபல குதூரி ஹாலதலபோ ரியாந்தல மாக்கபது நிமானதன மாத்துரி ஹந்தூரி மனகதல போக்கப ரகுலுதுரி அந்தனமா தீமன போலதர ஹந்தல காதுன மனதன மோஷபல குதூரி ஹாலதலபோ தீஹந்தல காதுன மோக்க பாரகலதரியாந்து ரீமனகதல போது ரீகனதனமா தீமன பாலதர ஹந்தல ஹோதனமா சபலகதுரியாந்து ரீமனகதலபோ ரிமாக்கபோ ரபுலு துரிஹாந்தனமோ தீமினி திரிமி கபரகலதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரிமாக்கபோ ரகுலு துரி ஹந்து நீமினி ஹாலதன ஹந்து நீமன ஹாலதலபோ. குறைவுகளை குறித்து கலக்கத்தோடு இருக்கிறாயோ? ரீமன காலதல ஹந்துரி மனகதலபோ ரீமன காலதலபோ, நான் உன்னை நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா? உன்னை திருப்தியாய் போஷிக்கிற தேவன் அல்லவா? ரீமன காலதல ஹந்துரி மனகதலபோ, உன்னை உச்சிதமான கோதுமையினால் போஷித்து கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். நீ மானகதல போது ரிஹந்து ரீம நகதலபோ ரீமாக்கபோ ரகதல பாதுரி ஹந்தனமோ, என் வார்த்தையினால் நீ பிழைக்கவே பிழைப்பாய். ரீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ, நிறைவான ஆசீர்வாதங்களால் உன்னை நிரப்புவேன். நீ மனகாலதலகோ, நீ கையிட்டு செய்யும் வேலையில் எல்லாம் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவேன். நீ மனகாலதலபோ, நீ செய்வது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவேன். நீ மனகுந்தலகாது நீ மனகதலபோ, பஞ்ச காலத்திலும் உன்னை திருப்தியாய் போஷிப்பேன். நீ கபார ஹந்தர போலக துரியாலது நீம கபனகதலபோ ரியாலது ரீமனகதலபோ, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போலவும் நீ இருப்பாய். ரீமன பாலகதரி ஹந்துரி மனகதலபோ, மகா வறட்சியான காலங்களிலும் ரீமனகாதலபோ உன் ஆத்துமாவை நான் திருப்தியாக்குவேன், உன் எலும்புகளை நான் நினவுள்ளதாக்குவேன். நீமனகாலதலகோ உன் குறைவுகளை நான் நிறைவாக்குவேன். நீமா கபனகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீமனகாலதலபோ, நீ ஒன்றிலும் குறைந்து போவது இல்லை. ரீமனதாலதரி ஹந்துரி மனகாலதலபோ ஷபலகது நியாந்து நீமனகாலதலபோ ரீமன பலகதலபோ கதரி ஹந்துரி மனகாலதலபோ, என் வார்த்தையை நீ நேசிப்பாயாக. ரீமனகோதலபோ, என் வார்த்தைகளை நீ அப்படியே உட்கொள்வாயாக. என் வார்த்தையின் மீது இரவும் பகலும் வாஞ்சித்து தியானமாயிருப்பாயாக. ரீமனகோலதரபோ, என் வார்த்தைகளை கற்பனைகளை கை கொள்வாயாக, அவற்றிற்கு அப்படியே கீழ்ப்படிவாயாக. ரீமன பாலதரி ஹந்து ரீமனகதலபோ துரீமனகதலபோ, ரிஹாலதலபா ஷபரகதலபோ, என் வார்த்தையினாலே உன்னை குணமாக்குவேன். நீமனகாலதலபோ, என் வார்த்தையினாலே நீ பிழைக்கவே பிழைப்பாய். ரீமனகாலதலபோ, என் வார்த்தையின் மறை பொருட்களை ரகசியங்களை உனக்கு வெளிப்படுத்தி உன்னை மகிழ்ச்சியாக்குவேன், உன்னை திருப்தியாக்குவேன். நீ மினிகாலதல ஹந்து நீமனகதலபோ, நீ ஒன்றிலும் குறைவு படுவது இல்லை. ரீமநாதர ஹந்து ரீமனகதலபோ ரீமனகாலதலபாது ரிஹந்தனமோ, உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். ரீமநாது ரீஹந்து ரீமனகாலதலபோ ரீமனகாலது ரிஹந்து ரீமனகதலபோ, நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை திருப்தியாய் போஷிக்கிறவர், உன்னை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறவர், உன்னை உச்சிதமான கோதுமையினால் போஷித்து கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குகிற தேவன். அவருடைய வார்த்தையின் மறைபொருட்களை உனக்கு வெளிப்படுத்தி உன்னை மகிழ்ச்சியாக்குகிறவர். அவருடைய வார்த்தையினாலே உன்னை குணமாக்குகிறவர். அவருடைய வார்த்தையினாலே உன்னை பிழைக்க செய்கிற தேவன். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று இன்று தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஒருபோதும் குறைவுகளை குறித்து கலங்காதிருப்பாயாக. பஞ்ச காலத்திலும் உன்னை திருப்தியாய் போஷிப்பேன் என்கிறார். மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவேன் என்கிறார். உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, வேதத்தில் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீனையும் கொண்டு ஐந்தாயிரம் புருஷர்களுக்கு அதிகமானோரை அவர் போஷித்தார், திருப்தியாய் போஷித்தார். அவர்கள் யாரென்றால் இரவும் பகலும் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து தேவனை நாடி தேடினவர்கள், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையை தியானித்தவர்கள், கேட்டவர்கள், தேவனை விசுவாசித்தவர்கள், தேவ வார்த்தை அவருடைய சத்தத்தை நேசித்து செவி கொடுத்தவர்கள். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீயும் இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையின் மீது வாஞ்சித்து தியானமாக இருப்பாயாக. தேவ வார்த்தை மீது, தேவன் மீது, தேவ பிரசன்னத்தின் மீது தாகமாக இருப்பாயாக. அவருடைய வார்த்தையை நீ நேசிப்பாயாக. அவருடைய வார்த்தைகளை உட்கொள்வாயாக. அவருடைய வார்த்தைகளை கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து அவற்றை அப்படியே கை கொள்வாயாக. நீ செய்வது எல்லாவற்றும் நிச்சயமாகவே தேவன் வாய்க்க பண்ணுவேன் என்கிறார். உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன் என்கிறார். உன் குறைவுகளை குறித்து ஒருபோதும் கலங்காதே. உன்னை நிச்சயமாகவே தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். திருப்தியாய் அவருடைய வார்த்தையினாலே உன்னை போஷிப்பார். நீ அவருடைய வார்த்தையினாலே குணமடைவாய். அவருடைய வார்த்தையினாலே நீ பிழைக்கவே பிழைப்பாய். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இவ்வுலகில் மட்டுமல்லாமல் ஜீவ விருட்சத்தின் மேல் உனக்கு அதிகாரம் கொடுக்கும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக.
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை உச்சிதமான கோதுமையினால் போஷித்து கன்மலையின் தேனினால் திருப்தியாக்குகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறவரே, திருப்தியாய் போஷிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி அவர்களை மகிழ பண்ணுகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமன பாலகதல போதுரி ஹந்துரி மனகதல போக்கமன் அகதுரி அலதலபோ ரிஹாந்துரி மனகதல போக்கபர் அகலதுரி ஆந்துரி மனகதல போக்கதி நீ மனகதலபா ரீமனகலதல போஷபல குந்தனகதன மாக்கபதி நீ மனகதல போதுரி ஆலதலபோ ரிஹாந்தலகதல மாக்கப துனி மனகதல போஷபல குந்தனகதனமோ தீமனகாலதல போக்கமன் அகுதுரி ஆலதல பாக்கது நீ மனகதலபோ ரிமனகாலதல போக்கபர் அகுந்தலகா தீனி ஆலதல போஷபல குந்தனகதனமா தீமன போலதரி ஹந்துரி மனகதல போக்கபர் அகாலதலபோ திமினி பாலகதல போஷபல குந்தனகாது நியாலது நிமிக்க மனகதனமோ. ஆம் தகப்பனே, இப்பொழுதும் கூட தகப்பனே, தங்களுடைய குறைவுகளை குறித்து கலக்கத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா, நோக்கி பாருங்கப்பா. ரீமன காலதலபோ, உம்முடைய பிள்ளைகளை நீர் நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா, திருப்தியாய் போஷிக்கிற தேவன் அல்லவா. உம்மை நாடி தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒன்று குறைவுபடாதபடிக்கு தகப்பனே, பஞ்ச காலத்தில் உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாய் போஷிக்கிற தேவன் அல்லவா. நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போலவும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளை மகா வறட்சியான காலங்களிலும் அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை திருப்தியாக்குகிற தேவன் அல்லவா. அவர்களுடைய எலும்புகளை நிணமுள்ளதாக்குகிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளை உச்சிதமான கோதுமையினால் போஷித்து கன்மலையின் தேனினால் திருப்தியாக்குகிற தேவன் அல்லவா. ரிஹாலதலபா ஷபரகதரபோ. அன்று தகப்பனே, உம்மை தேடி வந்த பிள்ளைகளை அப்பா, இரவும் பகலும் உம்மோடு கூட இருந்த உம்முடைய வார்த்தையை வாஞ்சித்து நாடி தேடி வந்த பிள்ளைகளை தகப்பனே திருப்தியாய் நிறைவில்லாமல் போஷித்தீரே. ரிகாலதர ஹந்துரி மனகதலபோ. அதே தேவன் இன்றும் நீர் உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாய் போஷிக்கிற தேவனாய் இருக்கிறீரே, நிறைவாய் குறைவில்லாத படைக்கு ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளும் தகப்பனே உம்முடைய வார்த்தையின் மீது தாகமாய் நேசித்து வாஞ்சித்து உம்முடைய சமூகத்தை வார்த்தையை நாடுகிறவர்களாய் உம்முடைய வார்த்தைகளுக்கு அப்படியே செவி கொடுத்து கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் ரிஹாலதலபா துரி ஹந்துரி மனகதலபோ உம்முடைய வார்த்தையினாலே தகப்பனே குணமடைகிறவர்களாய், உம்முடைய வார்த்தையினாலே பிழைக்கிறவர்களாய், உம்முடைய வார்த்தையினாலே திருப்தியாய் போஷிக்கப்படுகிற பிள்ளைகளாய், உம்முடைய வார்த்தையின் மறைபொருட்களை ரகசியங்களை அறிந்து மகிழ மகிழ்ச்சி அடைகிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. தீமன காலதல ஹந்தூரி மனகதலபோ, நீர் உம்முடைய வார்த்தையினால் உம்முடைய பிள்ளைகளை குணமாக்குகிற தேவன் அல்லவா? உம்முடைய வார்த்தையினால் உம்முடைய பிள்ளைகளை போஷிக்கிற தேவன் அல்லவா? உம்முடைய வார்த்தையினாலே பிழைப்பார்களே. உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்குமே. உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளை போஷித்து திருப்தியாய் ஆசீர்வதிக்குமே. நீமா நகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ, வல்லமை உள்ள உம்முடைய வார்த்தையை தகப்பனை நேசிப்பார்களாக, வாஞ்சித்து நாடி தேடி அவற்றை அப்படியே கை கொள்வார்களாக, கீழ்ப்படிவார்களாக. உம்முடைய சமூகத்தை உம்மை தேடி வாஞ்சித்து தகப்பனே, ஹல்லேலூயா, உம்முடைய ஆசீர்வாதங்களால் திருப்தி அடைவார்களாக, நிறைவாய் உம்மால் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இப்பொழுது உம்முடைய நிறைவான ஆசீர்வாதம், திருப்தியான ஆசீர்வாதம், குறைவில்லாத ஆசீர்வாதம், வேதனை இல்லாத ஆசீர்வாதம் இப்பொழுது தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்பட்டும் அப்பா. ரீம நகாலதர ஹந்துர போக்கப ரகுது நீம நகதலபோ தீம நகாலதல ஹந்து நீ மனகதலபோ ரீமக்கபோ ரபலுகுது ரியாலது ரி மனதர போஷபலகதலபோ தீஹந்தலகா தூன மனதர போக்க மனகதலபோ தியாலதுரி மனதரபோ சபலகதலபோ. சகலவிதமான குறைவுகளும் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஹல்லேலூயா வெளியேறி போவதாக. ரீமா கபரகதலபோ, சகலவிதமான ஆசீர்வாதமான தடைகள், ஆசீர்வாதத்தை தடுக்கிற தடைகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் தகப்பனை வெளியேறி போவதாக. ரீகபா லபோ லஹா தீனி ஹந்து நஹானதனமோ கப லகதனமோ ரீ மனகதலபோ துரி ஹந்து நீ மனகதலபோ. உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது இப்பொழுது அமரட்டும் ராஜா. உம்முடைய கரத்தினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. அவருடைய அப்பத்தையும் தண்ணீரை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே, அதுல எந்த ஒரு வேதனையும் இல்லையே ராஜா. வேதனை இல்லாத திருப்தியான நிறைவான ஆசீர்வாதங்களால் பிள்ளைகள் தகப்பனை ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. அவர்களுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்முடைய நன்மையும் உம்முடைய கிருபையும் உம்முடைய பிள்ளைகளை தொடரட்டும் ராஜா. ரிபோ கமானகதல ஹந்துரி மனகதலபோ ரீமன் ஆலதலபோ, குறைவுகளை குடித்து குறித்து தகப்பனை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை கலங்கடிக்கிற அவிசுவாசத்தை தூண்டுகிற சகலவிதமான பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக. ரீமா கபரக அதார ஹந்துரி மனகதலபோ ரீமன பாலகதொரு ஹந்து ரீமனதர போஷபரகதலபோ ரியாந்து ரீமனகதலபோ கபலகது ரியாந்து நீமனகதலபோ ரீமாக்கபரகதலபோ ரீமனகாலதலபோ துரி ஹந்து நீமனகதலபோ. உம்முடைய வருகை மட்டும் இரவும் பகலும் உம்முடைய வார்த்தை மீது பிரசன்னத்தின் மீது தியானமாய் வாஞ்சித்து தகப்பனே உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவார்களாக. உம்மாலே நிறைவாய் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ஹல்லேலூயா. தகப்பனே, இவ்வுலகில் மட்டுமல்லாமல் ஜீவ விருட்சத்தின் மேல் உம்முடைய பிள்ளைகளை அதிகா பிள்ளைகளுக்கு அதிகாரம் கொடுக்கும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாய் இருப்பார்களாக அப்பா. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் பயங்கரங்களுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஒரு விசையாய் இறங்குங்க தகப்பனே. பாதிப்புக்குள்ளா இருக்கிற தேசங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. கண்ணோக்கி பாருங்கப்பா. நன்மையின் நாட்களை காணட்டும் அப்பா. இந்த தீமைகள் அத்தனையும் உடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும், ஒவ்வொரு குடும்பங்களும் உணரட்டும், ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே தகப்பனை திறக்கப்படுவதாக. ரிஹாலதல வாக்கமான ஓ துணிகனதனபோ அழிவுக்கும் பாதாளத்துக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்மாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. உம்மை அறிந்து கொள்வார்களாக, உம்மை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்வார்களாக. ஹல்லேலூயா. பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாறுவார்களாக. நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்கிற பாத்திரங்களாய் மாறுவார்களாக. ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் பெற்றுக்கொள்வதற்கு தகுதியான பாத்திரங்களாய் மாறுவார்களாக. இதோ சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.